ஐயா வாட்டர் மெலனு இந்த அளவுக்கு ஐயா கேவலமா இறங்கி பண்ணுவ அப்படிங்கிற மாதிரிதான் வந்து வாட்டர் மெலன் இப்ப வீட்டுக்குள்ள பொண்ணுங்கிட்ட கொஞ்சம் தப்பா நடந்துக்கிற மாதிரியோ இல்ல இல்ல ரொம்பவே தப்பாவே நடந்துக்கிற மாதிரி வந்து சில விஷயங்களை பண்றாரு. தங்கச்சின்னு சொல்ற ஒரு ஆளையே வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு முத்தம் கொடு அப்படிங்கிற மாதிரி பேசுறாப்ல. இப்படி பேசிக்கிட்டு இருக்க வாட்டர் மெலனை சபரியும் விஜயும் வந்து சரி ஒரு அட்வைஸ் தனியா கூப்பிட்டு பண்ணுவாருன்னு பார்த்தா அந்த வாட்டர்மெலன் தப்பா பண்றதுலயே இவங்க ஒரு மைலேஜ், யாரு சபரியும் எஃப்ஜேயும் இவங்க ஒரு மைலேஜ் கிரியேட் பண்றாங்க. பாரு நான் எவ்வளவு உத்தம, இந்த வீட்டுக்குள்ள நீ எல்லாம் வந்து இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறிய அப்படிங்கிற மாதிரி வந்து சில விஷயங்களை பண்றாங்க. வாட்டர்மெலன் மேல அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தப்பு, அவர் கேவலமானவர் தான், அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இருந்தாலும் இந்த தர்பீஸை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம், மைலேஜ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் நடக்குது. அது என்ன ஏதுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது வாட்டர்மெலன் சார் முன்னாடி வந்து நடிப்பு நடிச்சு இரிட்டேட் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து எல்லா பொண்ணுங்கிட்டையும் ப்ரொபோஸ் பண்ற மாதிரியும் லவ் you, முக்கியமா வந்து அராரா கிட்ட வியானா கிட்ட இப்படி எல்லாம் பயங்கரமா ஒரு மாதிரி ஃப்ளோட் பண்ற மாதிரி பண்ணாரு. அது தெரிஞ்சு பண்றாரா இல்ல இன்னசென்ட் பண்றாரா அப்படிங்கிறது நமக்கு சத்தியமா தெரியல. ஆனா இருந்தாலுமே வந்து சில விஷயங்கள் வந்து தப்பா தான் நடந்துகிட்டு இருக்கு. அத வந்து தீபாவளி அன்னைக்கு கொஞ்சம் ஓவராவே நடந்துகிட்டாரு. முக்கியமா யார்கிட்ட அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் பார்வதிட்ட பார்வதிட்ட வந்து தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லி இருந்தவர் இனிமேல் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆஹ் உன்னை நான் லவ் பண்றேன், எனக்கு கிஸ் கூடு அப்படிங்கிற மாதிரி வந்து ஓவரா வந்து நடந்துகிட்டாரு. அதுக்கும் பார்வதி வந்து பயங்கரமா தப்பிச்சு ஓடிடுறாங்க, சிரிச்சுக்கிட்டே சமாளிச்சிடுறாங்க. சில இடத்துல திட்டியும் வந்து தீர்த்துடுறாங்க. இருந்தாலும் வந்து தொட்டு பேசாத வைக்காத அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதி சொல்லிடுறாங்க. இதை பாத்துக்கிட்டு இருந்த சபரி விஜயும் வாட்டர்மெலனை கூப்பிட்டு பக்கத்துல விக்ர விக்ரமும் நிக்கிறாப்ல, கூப்பிட்டு என்ன இனிமேல் இந்த மாதிரி பண்ணானே, பெண்களை தட்டு தொட்டு பேசுறது, முத்தம் கேட்கறது, அவங்களோட லவ் யூன்னு சொல்றது, இதெல்லாம் பண்ணாத, உன் மேல வந்து நான் என்னமோ ஜெலஸ்ல எல்லாம் பேசல, அதாவது பொறாமையில எல்லாம் பேசல, சரியா, உன் நல்லதுக்கு தான் நான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றப்ப அதுக்கு வாட்டர்மெலன் வந்து இல்லப்பா சும்மா விளையாட்டுக்கு தான், என்ன இது விளையாட்டு கிடையாது, இது விளையாட்டு கிடையாது, இப்போ வந்து ஏன்னா இப்படி பண்றீங்க வாட்டர்மெலன் அப்படின்னு கேட்கறதுக்கு ஏன் இப்படி பண்ண அப்படின்னு அதிகாரமா வந்து ஒரு மாதிரி வாய்ஸை ஏத்தி பேசிட்டாங்க அப்படின்னம்னா உன் கேரியர் காலி, உன் லைஃப் காலி, வெளியில நீ ஒரு மாதிரி ஆக்ட் பண்ணி வந்திருக்க, அந்த பேரை காப்பாத்திக்கோ அப்படின்ட்டு வந்து ஆஹ் சபரி சொல்ல, அது எஃப்ஜே அதுக்கு வந்து சிங்சான் சிங்சான் பக்கத்துல இருந்தே போட இந்த மாதிரிதான் வந்து வாட்டர்மெலன் சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு என்ன தோணுது அப்படின்னம்னா வாட்டர்மெலனை தவிர அந்த வீட்டுக்குள்ள எல்லாருமே யோக்கியமா இருக்கீங்களா? முத முத வாட்டர்மெலன்ட்ட நார்மலா தான் இருந்தாரு, மத்தவங்க தான் வந்து வாட்டர்மெலன்ட்ட ஆக்ட் பண்ணலாமா, உங்க பக்கத்துல நான் இருக்கலாமா, ஏன் அரோரா மடியில எல்லாம் வந்து வாட்டர்மெலனை வந்து படுக்க வச்சாப்ல, ஓகேவா. அதுக்கப்புறம் வந்து அரோரா வந்து வாட்டர்மெலனுக்கு வந்து ஒரு கண்ணாடியில் இந்த பக்கம் இருந்துட்டு வந்து கிட்டத்தட்ட வந்து லிப் கிஸ் கொடுக்குற மாதிரி வந்து கண்ணாடி இடையில தான் இருந்து அப்படி வந்து கிஸ் கொடுத்து அவரை உசுப்பேத்தி விடுறாங்க. அவர் என்ன நினைப்பாரு, சரி எல்லாருமே வந்து ஃப்ரீயா தானே பழகுறாங்க, எஃப்ஜே வந்து பெண்கிட்ட எப்படி பழகுறாப்ல, சபரி பெண்கிட்ட எப்படி பழகுறாப்ல, அவங்களும் தொட்டு பிடிச்சி கெட்டி பிடிச்சி எல்லாம் பழகுறாங்க. நீங்க எல்லாம் பண்றது வந்து ஆனா என்ன சொல்லிடுவாங்க, நாங்க ஒரு லிமிட்டோட பழகுறோம் அப்படின்ட்டு. நீங்க எப்படி எப்படிங்க பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு பழகுறீங்க. அந்த வாட்டர் மெலனுக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லாம அதை எப்படி பண்ணணும்னு தெரியாம காஞ்ச மாடு வைக்கக்கட்டுல தாவுனாப்புல இவரு தாவிடுறாரு. ஆனா அதை வச்சு அவர் மேல தப்பு தான். ஆனா நீங்க என்ன பண்ணிருக்கோம்னா அதை கூப்பிட்டு தனியா கூப்பிட்டு ஏதாவது ஒரு இடத்துல கேமரா இல்லாத இடத்துலயோ இல்ல மிட் நைட்லயோ ஏதோ கூப்பிட்டு தனியா சொல்லலாம், என்ன இப்படி எல்லாம் பண்ணாதீங்கண்ணே, இது வந்து நாளைக்கு பெரிய பிரச்சனை ஆயிரும்னே அப்படின்னு சொல்லிருக்கலாம். ஆனா சபரி என்ன பண்றாப்ல, சுத்தி நாலஞ்சு கேமரா இருக்கிற இடத்துல அப்படியே வந்து ஹீரோயிசம் காட்டுறாப்ல. என்னன்னா என்ன இப்படி எல்லாம் பண்ணாதீங்கண்ணே, இது நாளைக்கு தப்பா இருப்போம். இவர் அட்வைஸ் பண்றாரு அப்படி அவர் பேரை வந்து காப்பாத்துறதுக்கு இவரு அப்படி நல்ல ஒரு மாதிரி புனிதர் மாதிரி வந்து சபரி இது பண்றாப்ல. அதுக்கு விஜய் எஃப்ஜேயும் ஆமா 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 அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்ல. இப்படி எல்லாம் பண்ணாதீங்கண்ணே, நாளைக்கு வந்து உங்களை வந்து பெண்கள் வந்து உங்களுக்கு ரெட் கார்டு கூட கொடுத்துருவாங்க, நீங்க வந்து பெண்களை வந்து தப்பா வந்து ப்ரொஜெக்ட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணிடுவாங்க. இப்படியெல்லாம் வந்து நாலு கேமராக்கு முன்னாடி வந்து சவுண்டை வாய் சேர்த்து பேசுறாப்ல. அப்படின்னா இதுல இருந்து என்ன தெரியுது தெரியுமா, இவர் வாட்டர் மேல டம்மி பீஸ், அவர் அடிக்கணுங்கிறத மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா அதை வச்சு ஆஹ் சபரியோ எஃப்ஜேயோ மைலேஜ் கிரியேட் பண்றாங்களோ, இங்க மட்டும் இல்ல எல்லா இடத்துலயுமே என்ன உங்களுக்கு மெச்சூர் கிடையாது, நீங்க வந்து சரியாவே வந்து பேச முடிக்கிறீங்க அப்படின்ட்டு வாட்டர் மெலனை வச்சு ஒன்னே அவரை வச்சே வந்து மைலேஜ் கிரியேட் பண்ண பாக்குறாங்க. இல்லைன்னா அவர் கொஞ்சம் பேர் நல்ல பேரு, என்ன வீக்கெண்ட்ல கிளாப்ஸ் நல்லா விழுந்துருச்சு அப்படின்னம்னா அவரை கூட வந்து ஃபன் பண்ற மாதிரி வந்து ஒரு ஆக்டிவிட்டியா பண்ணிடுறாங்க. இதைத்தான் வந்து எந்த ஒரு சாதாரண தனக்கு தகுந்தாப்புல வந்து எஃப்ஜேயும் சபரியும் வந்து அவங்க மட்டும் இல்ல இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற பல பேர் வந்து தான் ஒரு பாசிட்டிவா வந்து காமிச்சுக்கிறாங்க. எங்க சூழ்நிலை சரியில்லை அப்படின்னம்னா தான் ஒரு உத்தமர் மாதிரி நம்மளுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லாத மாதிரி இருக்கு. ஏன்னா மிட் நைட்ல போய் வந்து லைவை பார்த்தாலே தெரியும் சபரி எல்லாம் எவ்வளவு டபுள் மீனிங், எவ்வளவு என்னென்னலாம் பேசுறாப்புல. சொல்ல போனோம்னா அரோரா கணத்துல ஒரு சீன்ல வந்து கெமியும் ஆதிரையும் முத்தம் கொடுக்குறாங்க. என்ன அரோரா உன் கண்ணத்துல எல்லாருமே எப்படி நக்குறாங்க, எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி வந்து சபரி எல்லாம் பேசினாப்ல. அது மட்டும் இல்லாம துஷார் வந்து கெமியை வந்து முழுசா பார்த்துட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. அது இல்லாம ஏகப்பட்ட டபுள் மீனிங், ஏகப்பட்ட வந்து எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட்லாம் பேசுறாங்க. அதெல்லாம் வெளியில தப்பா போயிடாது. அதை வாட்டர் மெலான் பண்ணாதான் உங்களுக்கு தப்பா போயிருமா. அவர் வந்து வந்து டபுள் மீனிங்லாம் பண்ணல, விளாட்டுக்கு ஃபன்னா பண்ற மாதிரி தான் இருக்கு. ஒருவேளை அது உண்மையா பண்ணாலும் அது தப்பு, அதை மக்கள் வந்து அடிச்சு துரத்திடுவாங்க. ஆனா அதை அதை பயன்படுத்திட்டு அவன் தான் கெட்டவன், நீ நல்லவன், நாங்கெல்லாம் நல்லவன் அப்படின்ட்டு வந்து இந்த எஃப்ஜேயும் வந்து சபரியும் பண்றது கேவலத்தின் உச்சம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? வாட்டர் மெலன் பண்ணது தப்பு தான், அதுல எந்த மாற்றமே கிடையாது. அதுக்கு வந்து தர்பூசணியை பொளந்து எடுக்கணும், அது மக்கள் பாத்துக்குவாங்க சரியா. ஆனா அதை வச்சுக்கிட்டு நான் அவர் தான் அப்படி பண்றாரு, நாங்கெல்லாம் உத்தம அப்படின்னு வந்து இந்த உத்தமனுக்கு பின்னாடி வந்து ஒளையிறாங்க பாத்தீங்களா, இவங்களதான் முதல் பொளந்து எடுக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுதுங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.